உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி என்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் ஆக மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த மீனராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க பாசத்துக்கு அடிபணிஞ்சு வாழ்க்கையில் உங்களை சார்ந்து எந்த ஒரு முடிவு எடுக்காமல் மற்றவங்களுக்காகவே சில முடிவுகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நம்பி கடந்த காலகட்டங்களில் ஏமாறக்கூடிய சூழலுக்கு ஆளாயிட்டீங்க குறிப்பாக சொல்லணுன்னா இந்த ரெண்டேகால் வருஷமாக நீங்கள் நிறைய விரயங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கீங்க உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலை இனம் புரியாத பதட்டம் ஒரு பயம் உங்களுக்குள்ள உண்டாயிட்டு இருக்கு ஏன்னா மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவும் அவர் வக்கர நிலையில இருந்ததும் பிளஸ் உங்களுக்கு ஜென்ம சனியும் அதாவது விரையச்சனையும் இந்த இரண்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகள் இதை விட ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா லக்னம் உங்களுடைய ராசியிலேயே ராகு இருந்தால் திடீர் முடிவுகள் திடீர் யோசனைகள் இதனால இந்த முடிவுகள் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைகள் கொடுத்த வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்காம கொடுத்ததுக்கு அப்புறம் யோசிக்கக்கூடிய ஒரு நிலைகள் இது எல்லாமே இந்த இடத்துல உண்டாகிட்டு இருக்கு அப்போது இதனுடைய விளைவுகள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உண்மையை சொல்லணுன்னா எல்லோரும் நம்பாமல் கெட்டாங்க நீங்கள் நம்பி கேட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பொருந்தும் அந்த மாதிரியான ஒரு நல்ல உழைப்பாளிகளாகப்பட்ட நீங்கள் கடின உழைப்பாளிகளாகப்பட்ட நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்டை அழகாக பார்த்து பார்த்து செய்து எல்லாத்தையும் முடித்து சக்ஸஸ்ஃபுல் அடைகிற நேரத்தில் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க ஈஸியாக அதை அடைஞ்சி அவங்க குறைந்த உழைப்பை போட்டு பலன் அடைஞ்சிட்டு போறாங்க அப்போ இந்த மாதிரியான சில இடைஞ்சலும் தடையும் குழப்பமும் செய்த வேலையில சில துரோகங்களும் கடந்து வந்த இந்த மீனராசி அன்பர்கள் பல பேர் தன் வேலையவே இழக்கக்கூடிய நிலை சில வாழ்க்கையிலேயே பாதிக்கப்படக்கூடிய நிலை காரணமே இல்லாம திருமணமாகி குறிப்பிட்ட காலகட்டங்களிலே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலை இந்த நிலை எதிரிக்க கூட வரக்கூடாதுங்க அப்படின்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுருக்கீங்க ஏன்னா உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இன்றைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு சில பாதிப்புகள் இந்த பாதிப்புகளால் ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு வேணும் சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும் பெரிய இலக்கை உண்டாக்கிட்லான்ற தன்னம்பிக்கையோட நிற்கிறீங்க அந்த தன்னம்பிக்கைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கரன் உச்சம் பெறுகிறார் அடுத்தது அந்த ராசியில் ராகுவும் சுக்ரனும் இணைகிறாங்க இதில் உங்களுக்கு நாலு ப்ளஸ் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி லாபஸ்தானத்தில் பனிர பதினோராந்தேதி வரைக்கும் இந்த புதன் பகவானும் உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானும் ஆதித்யா யோகத்தில் நிற்கிறாங்க மறுபடியும் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மீண்டும் ஆதித்யா யோகத்தில் அதே இடத்துல நிற்க போகிறாங்க இந்த அமைவுகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும் அதே சமயம் இந்த விரைய சனினால் என்ன பண்ண பண்ணணும்னா நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தாலும் அந்த வேலையை செய்ய விடாது தடைகள் கொடுக்குற மாதிரி இருக்கும் நிறைய விஷயங்களை செய்யலாம்னு நினைப்பீங்க நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு இப்படியே தள்ளி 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 போட்டுக்கிட்டே போகும் சில விஷயங்களை செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாததுனால பிரச்சனை வரும் சில விஷயங்களை அவசரப்பட்டு செஞ்சதுனால அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறி இருக்கும் இதை எல்லாமே இந்த விரையச்சனி உங்களுக்கு ஒரு புறம் கொடுத்துட்டுருக்கார் அப்போது இந்த நேரம் சற்று கிரகங்களுடைய சுழற்சிகள் உங்களுக்கு சாதக நிலையில இருந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சத்ரு ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் தேதிக்கு மேல அவர் விரயஸ்தானத்துக்கு வரார் அப்ப கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது கிட்டிடும் ராஜயோகா அமைப்பு இந்த இடத்துல உண்டாகிடும் அப்போ இந்த சான்ஸை சரிய பயன்படுத்தினால் பெரிய சிக்கல்ல இருந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும் ரொம்ப நாளா இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ரொம்ப நாளா முயற்சி எடுத்து திருமண முயற்சிகள் கூட தடங்கள் ஆயிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் அது கை கூடி வரும் குறிப்பா பிசினஸ்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் ஏன்னா தொழில் ரீதியில் நீங்கள் ரொம்ப நாளாக எடுத்த முயற்சிகளும் முடிவுகளும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் உங்களோடு இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் பிரச்சனை வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் சிக்கல் பொருள் எடுக்கிற இடமும் கொடுக்குற இடமும் பார்த்தா உங்களுடைய கிளைண்ட் யாரையும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலை தொழிலை இதை விட்டுட்டு வேறு எதாவது புதுசாக தொடங்கலாமா ஏன்னா ஒரு காலகட்டங்களில் இதை வச்சுக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாம கண்டினியூ பண்ணலாம் நினைச்ச காலகட்டங்கள் போய் ரெண்டு மூணு பிரான்ச்சை நம்ம ஓப்பன் பண்ணலான்ற காலம் போய் இன்றைக்கி இருக்கிறத விட்டுட்டு சிலரெல்லாம் வேலைக்கே போயிடலாம்ன்ற அளவுக்குலாம் யோசிக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிருக்கும் ஏன்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் பணம் அதாவது சம்பளம் கொடுக்குற முதலாளி ஆகப்பட்ட உங்களுக்கு இல்லாத நிலைக்கு ஆளாயிட்டீங்க அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு விதத்தில் பிரச்சனை வரலாம் ஒவ்வொன்றும் பிரச்சனையும் அங்கே மாறக்கூடாது அப்போ குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க தொழில் ரீதியிலையும் பாதிப்பில் சந்திச்சிட்டீங்க குறிப்பா மீனராசி அன்பர்கள் வேலையில் பாதிக்கப்பட்டது தான் அதிகம் மன உளைச்சல் குடைச்சல் தொந்தரவு தனக்கு மேலே இருக்கிறவங்களையும் சமாளிக்க முடியல கீழே இருக்கிறவங்களுடைய குடைச்சலை தாங்க முடியல தன் சக ஊழியர்கள் தன்னை பத்தியே தேவையில்லாத விமர்சனங்கள் பண்ணி இல்லாததோ பொல்லாததோ சொல்லி இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க அப்போ இந்த சூழ்நிலையிலிருந்து மீண்டும் வெளியில் வரதுக்கு ஏதாவது ஒரு முயற்சிகளும் வாய்ப்புகளும் கிடைக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு இந்த பனிரெண்டாம் தேதி குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் முழுசா அதிலையும் பனிரெண்டாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றம் திடீர் யோகா அமைவுகள் உண்டாகும் அதற்கு முன்னாடி முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் அதற்குரிய வெற்றிகள் கிடைக்கும் இதில் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அவர்களுடைய செயற்கை சிநேகிதங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கடந்த காலகட்டங்களில் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறி இருக்கும் ஏன்னா அவங்க சில திடீர் முடிவுகளும் முயற்சிகளும் எடுக்கிற மாதிரி உங்கள் பேச்சை மீறி செயல்படக்கூடிய நிலைகள் உண்டாயிருக்கும் குறிப்பாக அவங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் அதை சார்ந்த விஷயங்கள் தொழில் எல்லாமே இன்னைக்கு பிளாக் ஆகக்கூடிய நிலை கல்வி படிப்பு வேலைக்காக கட்டின பணம் கூட லாக் ஆகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் இது எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் சந்திக்கக்கூடிய நிலை இதுல ஆன்லைன் சார்ந்த விஷயங்களில் நலன் பண்ணி எல்லாமே சேர்ந்து ஆகி நிற்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து இது மீனராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டம் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அதனால பல்வேறு வித பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க சொந்தம் பந்தம் உற்சாக உறவினர் இவ்வளோதானா அப்படின்ற அளவுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கும் ஒருத்தருக்கு கஷ்டம் வரும் பொழுது தான் தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யார் ஏன் நம்மளை சுற்றி எந்த அளவுக்கு மற்றவங்க நிற்பாங்க நிற்க மாட்டாங்கன்றதே தெரியும் அந்த விஷயத்தில் ரொம்ப அனுபவசாலிங்க மீனராசி அன்பர்கள் உண்மையிலேயே சொல்லணும்னா நீங்கள் பட்ட கஷ்டத்தில் உங்களுக்கு வேண்டியவங்களே இவங்க எவ்வளோ வேண்டாதவங்கள நம்மளை நினச்சிருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு பாடம் கிடைச்சிருக்கும் பட் இந்த பாடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் இந்த அனுபவம் வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய ஊன்றுகோலாக உங்களுக்கு உதவும் இதனுடைய வலிமை உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு கால அமைவுகளாக இருக்கும் ஏழரை சனின்னு நினைச்சு பயப்பட வேண்டாம் எப்போவுமே ஏழரை சனிய நெகட்டிவாவே நினைக்க வேண்டாம் சிலர் ஏழரை சனியிலேயே நல்ல நல்ல அமைவுகளும் நல்ல நல்ல மேன்மைகளையும் அடையக்கூடிய அற்புத அமைவுகள் உண்டாகுது ஏன் இதை நான் ஸ்ட்ராங்கா சொல்கிறேன்னா உங்க ஜனன ஜாதகம்ன்றது ஒன்று இருக்கும் அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அந்த பரல்கள் இதே சனி பகவான் ஒரு ஆறு ஏழுக்கு மேலலாம் இருந்துட்டா டாப் லெவல்ல வேலை செய்யும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏழரை சென்னு வானோ அவங்க ஏழரை செனியில் தான் ஐ லெவலில் இருப்பாங்க டாப் பொசிஷனில் இருப்பாங்க அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நெகட்டிவாகவே பார்க்கக்கூடாது பாசிட்டிவும் அதில் இருக்கும் அதனால் உங்களுக்கு நடக்கிற திசா புத்தி சாதகமாக இருந்தாலே போதும் உச்சக்கட்ட வாழ்க்கையை வாழலாம் அதனாலே உங்களை ஜனன ஜாதகத்தையும் வாய்ப்பு கிடைக்கும் போது பாருங்க பார்த்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுங்க அப்படி பார்க்கணும்னு நினைச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமா கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது ஹண்ட்ரட் உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கும் ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன்னா இந்த பலமும் அவசியம் உங்களுடைய கோச்சாரத்துல இந்த பலன்களும் ரொம்ப அவசியம் இந்த ரெண்டு பலன்கள் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கீங்களா குறிப்பா இப்போ உங்களுடைய ராசிக்கு அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதிக்கு வந்து பத்தாம் பாவாதிபதி குரு பகவான் இவர் வக்ர நிலையிலிருந்து இப்ப இயல்பு நிலைக்கு வந்துட்டார் இவர் அது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது அப்போ இந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழக்கூடிய இந்த பார்வையால இத்தனை நாளா தடப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் புத்திர பாக்கியம் இல்லை நினைக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிற ஒரு நேரமா இது இருக்கும் அதுலயும் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிளவுகள் அதாவது இத்தனை நாள் கசப்பான அந்த பாதிப்புகள் எல்லாம் நீங்கி ஒரு ஒன்றிணைந்து வாழக்கூடிய அற்புத வாய்ப்புகளை இந்த இடத்துல இருக்கும் கடன் சுமைகளும் சரி எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த கிரகங்களுடைய அமைவுகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல அமைவுகளாக இருக்குது அதனால் அந்த ஜாதக அமைவுகளும் இதுவும் ஒரு நல்ல மேன்மை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டால் உண்மையிலேயே சொல்கிறேன் நீங்கள் பாகியசாலியாக அமையக்கூடிய அளவுக்கு அற்புத மேன்மைகள் உண்டாகிடும் இருந்தாலும் வண்டி வாகனங்களில் மிக எச்சரிக்கை அவசியம் மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ நானாச்சின்னு சொல்கிறதோ எல்லாம் வேண்டாம் அவசரப்படாதீங்க ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு கொடுங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படாதீங்க இதெல்லாத்தையும் கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒரு மேன்மை அடைவீங்க இதில் ஒரே ஒரு விஷயம் உங்கள் ராசியிலே ராகு இருக்காரு ஏழில் கேது இருக்காரு எப்போவுமே உங்களுக்கு இந்த ராகு கேது இந்த இடத்துல இருக்கிற வரைக்குமே எந்த ஒரு மு முடிவையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து இறங்கி செயல்படுங்க அவசரப்பட்டு இறங்கி செஞ்சுட்டால் தப்பாக போயிடும் அகலக்கால் வைக்க வேண்டாம் அசையக்கூடிய சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவும் வேண்டாம் பூமி வாங்குறீங்களா சந்தோஷமாக வாங்குங்க வீடு கட்டுறீங்களா யோசிக்காமல் கட்டுங்க வீடு வாங்குறீங்களா கட் வாங்குங்க பட் இந்த ஆடம்பர விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தருங்க இருந்தாலும் இல்லாத மாதிரி நடந்துக்குங்க இது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் மேற்கொண்டு மீனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்